வணக்கம் மக்களே, நான் உங்கள் Namakkal Nathi. ஒரு நாளைக்கு ஒரு நிமிடமாவது சிரியுங்கள், உங்கள் வாழ்க்கை சுகமாக இருக்க. இன்றைய தினம் நாம் தமிழ் கூறும் நல்லுலகத்திலே ஐவகை நிலம் என்று சொல்வார்கள் அல்லவா? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அந்த ஐவகை நிலத்திலும் 99 வகையான மலர்கள் இருந்திருக்கிறது, இருந்து கொண்டிருக்கிறது, இருக்க போகும். அந்த மலர்கள் அந்த மலர்களையெல்லாம் ஒன்றாக தொகுத்து குறிஞ்சிப்பாட்டு என்ற ஒரு பத்து பாட்டிலே வரக்கூடிய குறிஞ்சிப்பாட்டு என்ற ஒரு பாடலில் Kabilar அவர்கள் மிகச்சிறந்த சிறப்பான முறையில் அந்த பாடலை அந்த 99 மலர்களையும் தொகுத்து அதனுடைய பெயர்களை குறிப்பிட்டிருக்கிறார். அவை பின்வருமாறு: காந்தல், அனிச்சம், ஆம்பல், குவளை, குறிஞ்சி, வெட்சி, செங்கோடு வேரி, தேமா, மணிச்சிகை, உந்தூட், கூவிளம், ஏருழம், சுள்ளி, கூவிரம், வடவனம், வாகை, குடசம், எருவை, செருவிளை, கருவிளை, பயினி, வாணி, குரவம், பசும்பிடி, வகுளம், காயா, ஆவிரை, வேரல், சூரல், குறி, பூளை, குறுநறுங்கண்ணி, குறுகிளை, மருதம், கோங்கம். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. போங்கம் அதாவது மஞ்சாடி பூம்பாங்க. திலகம் மஞ்சாடி மரத்தின் பூ. பாதிரி, செருந்தி, அதிரல், சண்பகம், கரந்தை, குளவி. குளவி என்றால் காட்டு மல்லிகைப்பூ என்று பொருள். மா மா தில்லை, மா தில்லை, பாலை, முல்லை, குல்லை, பிடவம், சிறுமாரோடம், வாழை, வள்ளி, நெய்தல், தாழை, தளவம், தாமரை, ஞாழல், மவ்வல், கொகுடி, சேடல், செம்மல், சிறுநெங்குரளி, கோடல், கைதை, வளை, காஞ்சி, நெய்தல், பாங்கர், மராம், தனக்கம், ஈங்கை, இலவம், கொன்றை, அடும்பு, ஆத்தி, அவரை, பகன்றை, பலாசம், பிண்டி. பிண்டி என்றால் அசோகம்பூ என்று சொல்வார்கள்.
வஞ்சி, பித்திகம், சிந்துவாரம், தும்பை, துழாய், தோன்றி, நந்தி, நரவம், புன்னாகம், பாரம், பீரம், பைங்குறுங்கத்தி, ஆரம், கால்வை, புன்னை, நரந்தம், நாகம், நள்ளிருள் நாரி, இருவாட்சி பூ அப்படிம்பாங்க. இருவாட்சி பூ, இருவாட்சின்னு ஒரு ஊர் இருக்கிற மாதிரி தெரியுது. அதில் நள்ளிருள் நாரி அப்படிங்கிற பூ மலருது. குருத்தம், வேங்கை, புழுகு, செம்பு, அதாவது காந்தல் மலரிலே தொடங்கி புழுகு, செம்பு அப்படிங்கிற மலரில் முடிகிறது. கிட்டத்தட்ட 99 வகையான மலர்கள். இந்த மலர்கள் பற்றி இந்த டிஆர்பியில் எப்படி கேட்பாங்கன்னா, அதனுடைய தொடர் வரிசைப்படுத்துக, 4 மலர்களை கொடுத்து இது தொடர்ச்சியாக இருக்கிறதா என்று டிஆர்பி வருகிற 2025 நடக்கக்கூடிய செப்டம்பர் மாதம் நடக்கக்கூடிய தேர்விலே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வரிசைப்படுத்துக என்றும் ஒரு 2 வினாக்கள் கண்டிப்பாக கேட்பார்கள் அவற்றிலிருந்து. அதாவது அதனுடைய பெயரை குறிப்பிடுக. அதாவது கோடல் என்றால் என்ன பூ வகையை சார்ந்தது, அதற்கு வெண்கோடர் பூ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் Namakkal Nathi. ஒரு நாளைக்கு ஒரு நிமிடமாவது சிரியுங்கள், உங்கள் வாழ்க்கை சுகமாக இருக்க. நன்றி.